முழுசா பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிட முடியாதுங்க. ஆனா பணம் இல்லாம எலெக்ஷனை நீங்க வந்து ஜெயிக்க முடியாது. பணமும் சும்மா கொடுக்கறது கிடையாது. இவங்க போயிட்டு சத்தியம் வாங்குறாங்க, பால்ல சத்தியம் வாங்குறாங்க, வெத்தலை மேல சத்தியம் வாங்குறாங்க, நெத்தியில திலகமிட்டு எனக்கு தான் ஓட்டு போடணுன்றாங்க, கறி விருந்து நடத்துறாங்க, கறி விருந்து நடத்திட்டு சாப்பிட்டா நீ வந்து எனக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்றாங்க, இலைக்கு கீழே காசு வைக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள்ல வந்து பணம் வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. எல்லா மக்களுக்கும் பணம் கொடுக்குறாங்களான்னு கேட்டா அப்படி கிடையாது. இல்ல இல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியாம அது எடுக்கப்பட்டதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இத ம்.
ஆதவ் அர்ஜுனா பேசுனது அது வெளியிட தான் வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரிஞ்சுதான் வந்து வெளியிட்டு இருக்க முடியும். ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியாம அது லீக்டு வீடியோஸ்லாம் கிடையாது. அப்படின்னா இப்ப அவங்க உள்ளுக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்க, ஆதவ் அர்ஜுனாவே கட்சியில இருந்து நீக்கப்பட்டுட்டு புதுசா ஒரு IRS அருண்ராஜ்ங்கிறவர் வந்து
அவருக்கும் ஒரு மாமனாருக்கும் தொடர்பே இல்லை, குடும்பமே தொடர்பு இல்லைன்னு சொல்லிடுச்சு.
ஏன் அது
தான் கற்ற பெரியாரிய அரசியல், அம்பேத்கரிய அரசியல் அதையெல்லாம் தாண்டி வரணும்னு நினைக்கிறோம்.
எத்தனை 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 பெரியாரிய கொள்கையை ஆதவ் அர்ஜுனா கிட்ட நீங்க பேசிட்டீங்க பாத்தீங்க சொல்லுங்க.
இப்படி சுருக்கிறது சரியா?
37 வால்யூமும் முடிச்சுட்டு தான் வந்து ஆதவ் அர்ஜுனா இப்ப அரசியலுக்கு வந்திருக்காருங்களா?
என்ன செய்யறாருன்னு ஒண்ணு இருக்குங்களா?
என்ன செஞ்சாருன்னு நீங்க சொல்லுங்க. அப்ப என்ன செய்யறாருன்றதை விடுங்க, என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க.
ம்.
ரெஃபர்மேஷனுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க.
அதிகாரத்தில் இருக்கிறவங்களை பார்த்து தானே கேள்வி கேட்கணும்.
ஏங்க அதிகாரம் தேவை இல்லைங்க.
அதான் நாம சொல்றோம்.
நான் என்னன்னா சமூக செயல்பாடுங்கிறது வந்து நீங்க அதிகாரத்துக்கு போய் பண்ண வேண்டிய தேவை கிடையாதுங்க. இப்போ இவங்களுக்கு இருக்க இந்த கட்டமைப்புக்கு என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நம்ம Rahmath & Coல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 3500 ரூபாய்க்கு sofa, 6500 ரூபாய்க்கு வார்ட்ரோப், 9000 ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சிறுவரிசை காம்போவே 49,500 ரூபாய் தான்.
வணக்கம் இளமாறன் சார். கிட்டத்தட்ட 49 ஆண்டுகளுக்கு அப்புறம் திமுகவுடைய பொதுக்குழு மதுரையில் நடக்கிறதா பார்க்கப்படுது. இந்த பொதுக்குழுவில் தீர்மானங்கள் இந்த விஷயங்கள்லாம் ஒரு கவனப்பெறும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மதுரையில் இந்த பொதுக்குழு ஏற்பாடு செஞ்சதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இது பொதுவாக தென் மாவட்டங்களில் இப்போது அதிமுகவுடைய பலகீனம் இருக்குது, விஜய் அங்கே கூட்டத்தை கூட்ட போகிறாரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது. அதோட சேர்த்து புரிஞ்சுக்கிறதா இந்த மதுரை தேர்வு செஞ்சதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்ல, குறிப்பா வந்து மதுரையை தேர்வெடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோரோட வாக்கை மையமா வச்சுதான் வந்து மதுரையை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. bjp யோட அரசியல் நகர்வுல பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து nainar nagendran முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவராக எடுக்கும் போது ஏற்கனவே அங்கே அதிமுக பலவீனமா வந்து செயல்பட்டு இருக்கு. அப்போ அந்த ஓட்டை வந்து nainar nagendran மூலியமா வந்து bjp க்கு போயிடுவாங்களோங்கிற ஒரு அச்சம் வந்து திமுகக்கு இருக்கு. அதனால இந்த முறை வந்து மதுரையை வந்து பலப்படுத்துறது, குறிப்பா முக்குலத்தோர் சமூகத்தோட வாக்கு வந்து பெருசா இதுக்கு முன்னாடி தேர்தலில் அவங்க பெருசா வந்து அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க எப்பவுமே.
ம்.
அவங்களோட வாக்கு வங்கி எல்லாமே வந்து வட மாவட்டங்களிலும் கொங்கு மாவட்டங்கள்லையும் இந்த மாதிரி வந்து முக்கிய கீழே வந்து கன்னியாகுமரி அது போல மாவட்டங்கள்ல இருந்து இவங்க நாடார் வாக்குகள் இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருப்பாங்க. இந்த வாக்குகள் ஏன்னா அது குறிப்பா வந்து அதிமுக வாக்குகளாவே அது தொடர்ச்சியா இருக்கு. எம்ஜிஆர் காலத்துல மூக்கையா தேவர் காலத்துல இருந்து அதன் பிறகு வந்து எம்ஜிஆர் வந்த பிறகும் ஜெயலலிதா வந்த பிறகும் கூட பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாவே வந்து அது வந்து அந்த ஓட்டு முழுக்கவே வந்து அதிமுக ஓட்டா இருந்தது. இன்னைக்கு வந்து சரியான அரசியல் கூட்டணி கிடையாது, சரியான அரசியல் தலைவர்கள் கிடையாது. சசிகலாவோ டிடிவியோ ஓபிஎஸ்ஓ அவங்க வந்து வலுவா இல்லாத காரணத்தினால nainar nagendran அதை ஓவர்டேக் பண்ணிட்டு போறாருங்கிற ஒரு காரணமும், ரெண்டாவது எப்பவுமே சினிமா பிரியர்கள் மதுரை அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நேரடியாக சினிமா பிரபலங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு வந்து அங்க அதிகம் இருக்கு. இந்த நேரத்துல விஜய் அந்த இடத்துல எங்க அதை டேக் ஓவர் பண்ணிட போறாருன்ற காரணத்தினாலையும் மதுரையை பலப்படுத்தணும். 2009 அழகிரி இருக்கும் போது எந்த அளவுக்கு வந்து அங்க வேலை செஞ்சாங்கிறது தெரியும்.
ம்.
அதனால மதுரைக்கான மேற்கு மண்டல பொறுப்பு அழகிரி மூலியமா அங்க பலப்படுறதுக்கான வாய்ப்புகள் இங்க நடந்துட்டு இருக்கு.
திருமங்கலம் ஃபார்முலாங்கிறது ஒரு பேர்.
திருமங்கலம் ஃபார்முலா 2009 இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா திருமங்கலம் ஃபார்முலாவை வந்து அழகிரி தான் வந்து கொண்டு வராருங்க.
ம்.
அதாவது அது எந்த அளவுக்கு அப்படின்னா ஒட்டுமொத்த வாக்காளர்கள் பட்டியல் எடுக்கிறது, யாரு ஊர்ல இல்லையோ அவங்கள ஊருக்கே அழைச்சிட்டு வர்றது, அவங்களோட போக்குவரத்து செலவு, விமானங்கள் மூலியமாலாம் வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. அப்படியெல்லாம் ஓட்டு போட்டு 20,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பேன் அப்படின்னு சொன்னாருங்க. 40,000 வாக்கு வித்தியாசத்துல வந்து ஜெயிக்க வச்சாருங்க. அப்போ அழகிரியோட தேவை இந்த இடத்துல வந்து நம்ம இருக்கு. அந்த மேற்கு மண்டலத்துல இன்னைக்கு வலுவான தலைவர்கள் இல்லாதனால அழகிரி அந்த இடத்துல வந்து கூடுதல் அதிகாரத்தை வந்து அழகிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது.
ம். ம். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அழகிரி அவர்களுக்கும் பல ஆண்டுகளாக பிரச்சனை இருந்ததை பார்த்துருக்கோம். ஏறத்தாழ ஒரு 11 ஆண்டு காலம் அழகிரி வந்து திமுக அரசியலையும் விலகி இருந்தார். அது குறிப்பாக கலைஞருடைய இறப்புக்கு அப்புறம் அவருடைய மகனுடைய உடல்நிலை இதெல்லாம் காரணம் சுத்தமாக அரசியலேருந்தே ஒதுங்கி இருந்தார். இப்போ திடீரென்று இந்த மதுரை மேயருடைய சிலை திறப்பு விழா, அதை ஒட்டி தம்பி ஸ்டாலின்னு ஒரு வீடியோ போடுறாரு. இந்த வீடியோ வந்து எதை காட்டுது சார்?
இல்ல, இணக்கம் தான் காட்டுது. ஏறக்குறைய 11 ஆண்டுகள் வந்து அரசியல் வந்து அவரே வந்து ஒதுங்கி இருக்கார். ரெண்டாவது அவருக்கு ஒரு ஆளுமையா கிடைக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. கலைஞர் பலமுறை வாய்ப்பு கொடுத்தாருங்க அழகிரிக்கு. மத்திய அமைச்சர் வாய்ப்பு கொடுத்தாருங்க.
மத்திய அமைச்சர்.
அதன் பிறகு மேற்கு மண்டல அமைப்பாளர் வாய்ப்பு கொடுத்தாருங்க. அதன் பிறகு பல அமைச்சர்கள் வந்து அழகிரியோட கட்டுப்பாட்டுல இருந்த அளவுக்கு அந்த பகுதியை வந்து அழகிரி தன்னோட கட்டுக்குள்ள வந்து வச்சுட்டு இருந்தாங்க. கலைஞர் மறைவுக்கு பிறகு அழகிரியை வந்து ஒரு முக்கியமான பொறுப்புல கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கட்சிக்குள்ளேயும் ஸ்டாலினுக்கும் அதுல வந்து விருப்பம் இல்லாம இருந்தது. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த 11 வருடங்களுக்குள்ள பல மாற்றங்கள் நடந்திருக்கு. குறிப்பா வந்து அழகிரியோட மகனோட உடல்நிலையை நம்ம கருத்தில் வைக்கணும்.
ம்.
கடந்த 3 ஆண்டுகளா வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை வந்து சரியில்லாம இருக்காரு. அதுல இந்த குடும்பத்துக்குள்ள ஏற்பட்ட இணக்கம் இருக்குங்களா, பல முறை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் நேரடியாவே போயிட்டு மகனை சந்திச்சிருக்காருங்க. பல முறை வந்து பல மருத்துவ உதவிகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த மகன் அவரை வந்து திருப்பி வந்து மருத்துவ உதவிகள் எல்லாமே வந்து செஞ்சிருக்காங்க. இதன் மூலியமா ஒரு மனமாறுதல் வந்து அந்த குடும்பத்துக்குள்ளேயே வந்து ஏற்பட்டிருக்கு. சரி, ஏறக்குறைய அவரோட பாத்தீங்கன்னா 76 வயசு ஆயிடுச்சுங்க இப்ப அழகிரி. ஒரு முதிர்ச்சியான ஒரு பக்குவத்துக்கு வந்து வந்துட்டாரு.
ம்.
இனிமேல் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வந்து பண்ண முடியாது. ஆனா அந்த பேர் இருக்கு இல்லைங்களா, அந்த பேருக்கான பலம் இருக்கு. அந்த பலத்தை திமுகவும் வந்து அறுவடை பண்றதுக்காக பாக்குறாங்க இந்த நேரத்துல.
ம். இப்போ முதலமைச்சர் அவர்கள் அழகிரியை சந்திக்கிறதா வரக்கூடிய செய்திகள் உண்மைதானா?
உண்மை, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம். ம்.
இந்த வர தேர்தல் வந்து திமுக அழகிரிக்கு சேர்ந்து வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப பிரகாசமாவே இருக்கு. அது எந்த உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி.
ம்.
அது
இப்போ இதனுடைய வியூ, இப்போ அழகிரி அவர்கள் முன்ன இருந்த செல்வாக்கெல்லாம் வேற, இன்னைக்கும் அந்த ஃபார்முலாலாம் மதுரையில் எடுபடும்னு நீங்கள் எடுபடுங்கிறத நம்பலாமா?
பணம் தானேங்க. அதாவது ஆளுங்கட்சியா இருக்காங்க. அதாவது எதிர்கட்சியா இருக்கும்போது அழகிரியோட ஃபார்முலா எடுபடுமாங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியாதுங்க. ஆனா ஆளுங்கட்சியா இருக்கும்போது கூடுதல் பலமா அந்த ஒரு மாவட்டத்துல 11 அமைச்சர்களை நீங்க இறக்கி வேலை செஞ்சா என்ன பண்ணுவீங்க?
அங்க இருக்க மொத்த தொகுதிகளையும் அழகிரியை கேட்டு வேலை செஞ்சா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா அப்படி ஒரு ஃபார்முலா வந்து இந்த தேர்தலுக்கு பணம் கொடுக்குற முறை இருக்கு பாத்தீங்களா? 1952 இதை அறிமுகப்படுத்துனதே வந்து காங்கிரஸ் தான். திருவாடானை தொகுதியில ஒரு ரூபாவும் உப்புமாவும் ஒரு காஃபியும், உப்புமா வேணாம்னா நீங்க காஃபி குடிக்கலாம், அப்படி இதை அறிமுகப்படுத்துனது காங்கிரஸ் தான். அதை வந்து ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ணி ஒரு டிஜிட்டல் வெர்ஷன் ஆக்குனது வந்து அழகிரி. இன்னைக்கும் எல்லாருக்கும் வாக்காளர்களுக்கு வந்து எத்தனை விதமா எந்தெந்த முறையில பணம் போய் சேரணுங்கிறது அழகிரி கத்துக் கொடுத்த வித்தியை தான் மற்ற கட்சிகள் இன்னைக்கு வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இன்னொரு பக்கம் இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் பேசிட்டு போகிற மாதிரி ஒரு நையாண்டியாக பேசிட்டு போகிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களை வரதை பார்க்குறோம். என்ன பேசுகிறாங்கன்னா, அதிமுக நம்பி ஒரு கட்சி கூட இன்னும் வரல, அண்ணாமலையாவது 10 கட்சியை வச்சு 18% வாங்கினாரு அப்படின்ற மாதிரி வருது. இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த விஷயம் வந்து சர்ச்சையாகிட்டு இருக்கு. சில பேர் எதிர்ப்புகள்லாம் தெரிவிச்சுட்டு வராங்க. ஆதவ் அர்ஜுனாவே ஒரு பாஜ ஒரு திமுகவுடைய ஆள் தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறதெல்லாம் பார்க்குறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதை எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்த?
இல்ல அது வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியாம அது எடுக்கப்பட்டதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்
ஆதவ் அர்ஜுனா பேசுனது அது வெளியிட தான் வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரிஞ்சுதான் வந்து வெளியிட்டு இருக்க முடியும். ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியாம அது லீக்டு வீடியோஸ்லாம் கிடையாது. அதை குறிப்பிட்டு வந்து அவருக்கு என்னன்னா தன்னை முன்னிலைப்படுத்திக்கணுங்கிற அந்த விருப்பம் வந்து அதிகமா இருக்கு.
ம்
நம்ம வந்து திருமாவளவனோட கட்சியில் அவர் பொதுச் செயலாளராக துணை பொதுச் செயலாளராக இருக்கும் போது பார்த்துட்டோம்.
ம்
இங்க வந்து பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தையும் அருண் இன்னொரு தேர்தல் அமைப்பாளர் ஒருத்தர் இருக்கீங்களா, அவரையும் ஓரங்கட்டிட்டு இவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும்னு வந்து பாக்குறாங்க. அது உள்ள இருக்க ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இப்ப அவங்க உள்ளுக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்க, ஆதவ் அர்ஜுனாவே கட்சியில இருந்து நீக்கப்பட்டுட்டு புதுசா ஒரு IRS அருண்ராஜ்ங்கிறவர் வந்து தேர்தல் வியூக அமைப்பாளராக வந்து நியமிக்கப்படுவார்ன்றது சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நிச்சயம் வாய்ப்பு இருக்கு.
அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
விஜய் கைமீற விட மாட்டாங்க. கட்சி தலைமைங்கிறது வந்து தன்னுக்கு மேல யாரையும் போறதை வந்து விட மாட்டாங்க. தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வந்து கட்சி இருக்கணும்னு பார்ப்பாங்க. ரெண்டாவது, ஒரு பெரிய சித்தாந்தமோ கொள்கையோ அப்படி வச்சுட்டு வந்து இவங்க வந்து அந்த கட்டுமானத்து மேல வந்து கட்சியை கட்டல.
ம்
ஒரு ஸ்டார் கேண்டிடேட், ஒரு ஸ்டார் பிம்பம்ங்கிற கட்டுமானத்து மேலதான் வந்து கட்சி இருக்கு. அப்ப கட்சிங்கிறது யாருன்னா விஜய் தான் வந்து கட்சி. இதான்
இல்லை, கட்சியை விட்டு நீக்கப்படுவார் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரீமுக்கு எந்த எந்த புள்ளியில தள்ளுன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த்ன்ற ஒரு முகம் தான் வந்து நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். பல மேடைகள்ல பல செய்தியாளர்கள் சந்திப்புல விஜய் என்னவா நினைக்கிறாருங்கிறது வந்து யார் மூலியமா நம்மளுக்கு கிடைக்கும்னா விஜய் புஸ்ஸி ஆனந்த் மூலியமா தான் நம்மளுக்கு கிடைக்கும். சமீபங்கள்ல எத்தனை உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து புஸ்ஸி ஆனந்த் மூலியமா உங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறத பாருங்க. அவரும் பல பேர்
இல்லை, இப்போ பல பேர் வந்துட்டாங்கல்ல. இப்போ சிடிஆர் நிர்மல்குமார் ஒரு பக்கம் ஊடகங்களால் சந்திப்பு கொடுக்குறாரு, ராஜ்மோகன் கொடுக்குறாரு. வெறும் ஒரு நபராக இல்லாமல் பல பேராக கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களா?
இல்ல அங்க ஒரு சலசலப்பு நடந்துட்டு இருக்குங்கிற நான்.
ம்
புஸ்ஸி ஆனந்த் கடுமையான உழைப்பால தான். ஏன்னா முதல் மாநாடு நடத்தி காட்டுறது சாதாரண விஷயம். விக்கிரவாண்டியில் நடந்த மாநாடு வந்து பாத்தீங்கன்னா தேரமா மிகப்பெரிய வெற்றி அது.
களத்தில் நின்றவங்களுக்கு தெரியும், கள செயற்பாட்டில் இருந்தவங்களுக்கு.
அதை வந்து அங்க நின்று நடத்தி காட்டுறது வந்து புஸ்ஸி ஆனந்த். ஆதவ அர்ஜுனாக்கு இதுல என்ன பங்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகனுங்கிறது தவிர வேற என்ன அவருக்கான களம் வேற என்னவா இருக்கு? அவர் என்னவா இருக்கு? அவர் யார் முதல்ல? இதை கழிச்சுட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா யாருங்க? இங்க வந்து கிஷோர் PK கிட்ட வந்து வேலை செஞ்சிருக்காருங்க. dmk வந்து அவர் வேலை செஞ்சு கொடுத்துருக்காருங்க. ஸ்டாலினோட நடைப்பயணம் இதெல்லாம் வந்து அவங்க வந்து அமைச்சு கொடுத்த திட்டம் தான். இதை தவிர்த்து ஆதவ் அர்ஜுனா யாரு? விஜய்க்காக வந்து போஸ்டர் ஒட்டி இருக்காரா? இல்ல விஜய் படம் முதல் நாள் இதுக்கு வந்து யாருக்காவது வந்து இலவச வேட்டி சேலை புடவைன்னு சொல்லிட்டு ஏதாவது நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காரா? அப்படி எதுவுமே கிடையாதுங்க. லாட்ரி அதிபர், ஒரு பெரிய பின்புலம் இருக்கு, ஒரு பெரிய பணபலம் இருக்கு. அந்த பணத்தை செலவழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கட்சி உங்களுக்கு தேவை. அதனால வந்து முன்னாடி இங்க வந்தாருங்க. ஆமா, விடுதலை சிறுத்தைகள் அது பண்ண முடியல அவரால். விடுதலை சிறுத்தைகள் அவரை நிறைய பேர் வந்து ஏத்துக்கல. நேரடியா வந்து அவர் கோலச்சதை வந்து நிறைய பேர் வந்து விரும்பல. இங்கேயுமே வந்த பிறகு கூட அதை பண்ணணும்னு அவர் நினைக்கிறாங்க. அதை வந்து நடக்காதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள்லயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு புதிய தகவல் தெரியுங்க. ஐஆர்எஸ் ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் வந்து இப்போ வந்து இவரோட பொறுப்பு வந்து அவர் நிரப்புவாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்போ என்னன்னா, seeman அவர்கள்ட்ட இந்த இந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய இதை பற்றி கேள்வி கேட்கும்போது, தம்பி தான் வந்து என்னை அதிமுக கூட்டணிக்கே வர சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவர் அதிமுகவுடைய ஆளுங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுது. என்ன சார் இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ஆதவ் அர்ஜுனாங்கிறவர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பணம் பின்புலம் கொண்டவர்.
seeman இப்படி ரியாக்ட் பண்ணிட்டு
அவங்களுக்கு வந்து யார் மேல வேணாலும் சவாரி செய்யலாங்கிற பழக்கம் வந்து இருக்கு. அது வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து ஜெயிக்கணும், நாம் ஜெயிக்கிற பக்கம் நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாருங்க.
இல்லை, அவர் அந்த ஜெயிக்கிறதுக்கு பின்னாடி, அந்த மோட்டோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
பணம் தமிழ்நாட்டில் உங்களுக்கு லாட்டரி பேண்ட்ல இருக்கு இல்லைங்களா?
ம்.
நான் நினைக்கிற ஆள் வந்து தமிழ்நாடு அரசுல வந்துட்டா தமிழ்நாட்டில் லாட்டரி நடத்தலாமா நீங்க?
அவருக்கு ஒரு மாமனாருக்கும் தொடர்பே இல்லை, குடும்பமே தொடர்பு இல்லைன்னு சொல்லிடுச்சு.
ஏன் அது
தான் கற்ற பெரியாரிய அரசியல், அம்பேத்கரிய அரசியல், அதையெல்லாம் தாண்டி வரணும்னு நினைக்கிறோம்.
எத்தனை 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 பெரியாரிய கொள்கையை ஆதவ் அர்ஜுனா கிட்ட நீங்க பேசிட்டீங்க, பாத்தீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்படி சுருக்கிறது சரியா? புத்தக வெளியீட்டு பண்ணாரு.
எதனால யார் வச்சு பண்ணாருங்க? விகடன் நடத்தின நிகழ்வு அது. விகடனுக்கு அதுக்கு ஃபண்ட் பண்ணவங்க யாருன்னு தெரியுங்களா? எப்படி ஒரு புத்தக நிகழ்வு, நம்மளும் வந்து புத்தக கண்காட்சிக்கு போயிருக்கோம். பதிப்பகம் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுறதுக்கு எவ்வளவு கடினம். இத்தனை கோடி விளம்பரம் பண்ணி விகடன் அந்த நிகழ்வு நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு சொல்லுங்க நீங்க.
இல்லை, பெரியவாக்கும் ஒரு மரியாதை, பெரியாருக்கும் ஒரு மரியாதை கொடுக்குறவரா இருக்கிற இப்படி சுருக்கு
யார் மூலியமா மரியாதைன்னு கேட்கிறேன் நான். இப்போ திருமாவளவன் வந்து புத்தகத்தை வெளியிடுறாருங்கிறது வேறங்க, ஆதவ் அர்ஜுனா வர வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு கேட்கிறேன் நான்.
நூல் தொகுத்தது அவர் தானே.
யாருங்க? அப்ப அதுக்கு முன்னாடி வந்து குடியரசு நூலை தொகுத்த பெரியார் திராவிட கழகம் எங்க போனாங்க? இவங்களாம் வந்து நூல் தொகுக்கவே இல்லைங்களா? அந்த கேள்வி இருக்குல்ல நீங்க. அப்போ ஒருத்தர் வந்து திடீர்னு துளிர்த்துட்டு வராரு, இவ்வளவு பெரிய பிம்பம், இவ்வளவு பெரிய ஒளி ஒருத்தர் மேல படுதும் போது அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கு இல்லைங்களா? பெரிய பொருளாதாரம் வந்து பின்னாடி புழங்குது இல்லைங்களா? அப்படி நேரடியா வந்து ஒருத்தரை வந்து நம்ம கொண்டு வர முடியுங்களா நீங்க? இன்னைக்கு வந்து களத்துல இருக்கிற பெரியாரிஸ்டுகள் எத்தனை பேர் நம்மளுக்கு வந்து அடையாளம் தெரியுங்க?
ம். ம்.
ஆதவ் அர்ஜுனா அவங்களோட அதிகம் படிச்சுட்டாருங்களா பெரியாரா? இல்ல அம்பேத்கரை படிச்சு முடிச்சிட்டாருங்களா? 37 வால்யூமும் முடிச்சுட்டு தான் வந்து ஆதவ் அர்ஜுனா இப்ப அரசியலுக்கு வந்திருக்காருங்களா?
என்ன செய்யறாருன்னு ஒன்று இருக்குங்களா?
என்ன செஞ்சாருன்னு நீங்க சொல்லுங்க. அப்ப என்ன செய்யறாருன்றதை விடுங்க, என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க.
ம்.
ரெஃபர்மேஷனுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க.
அதிகாரத்தில் இருக்கிறவங்களை பார்த்து தானே கேள்வி கேட்கணும்.
ஏங்க அதிகாரம் தேவை இல்லைங்க.
அதான் நாம சொல்றோம்.
நான் என்னன்னா சமூக செயல்பாடுங்கிறது வந்து நீங்க அதிகாரத்துக்கு போய் பண்ண வேண்டிய தேவை கிடையாதுங்க. இப்போ இவங்களுக்கு இருக்க இந்த கட்டமைப்புக்கு என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க பெரியார் எத்தனை இடத்துக்கு எடுத்துட்டு போனீங்க?
இல்லை, தாவேக்காவை சொல்றீங்களா இல்லை ஆதவ் அர்ஜுனாவை சொல்றீங்களா?
தவெக ஆதவ் அர்ஜுனா கிட்ட தானே இருக்குங்க. இப்பைக்கு ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருக்குல்ல. சரி, ஆதவ் அர்ஜுனா இல்ல தாவேக்கால இருக்கிற ஆதவ் அர்ஜுனா இல்ல அது ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருக்க தவெக என்ன பண்ணுச்சுன்னு நம்ம சொல்லணும் இல்லைங்களா?
தேர்தல்
உங்ககிட்ட வந்து அதிகாரம் கிடையாது. ஆனா ரெஃபர்மேஷனுக்கு நீங்க கீழே என்ன வேலை செஞ்சிருக்கீங்கன்னு பார்க்கணும்ல. குறிப்பா உங்ககிட்ட இருக்கிற கட்சியில இருக்கிற ஆளுங்க எத்தனை பேருக்கு வந்து நீங்க பெரியாரிசத்தையும் அம்பேத்கரத்தையும் நீங்க எத்தனை பேர்கிட்ட கொண்டு போனீங்கன்னு சொல்லுங்க.
இப்போ விஜய் அவர்கள் அன்னைக்கு பேசும்போதே பார்த்தீங்கன்னா, மாணவர்கள்ட்ட பேசும்போது சாதியத்தெல்லாம் விட்டு வெளியே வரணும்.
அது வந்து ஒரு பொதுவான ஒரு கருத்து. அது வந்து நம்ம வந்து சாதியை விட்டுருங்கன்னு நீங்க சொல்லலாம், சாதியை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு யார் வேணாலும் சொல்ல முடியும்.
ம். ம்.
ஆனா அந்த சாதிய கட்டுமானம் இருக்குல்ல, இந்த நெருக்கடிக்குள்ள வந்து எப்படி நீங்க வெளியே வரீங்க? அது டீட்டெயில்டா வந்து தெரியணும்ல. அது நீங்க அம்பேத்கரை படிச்சியோ பெரியாரை படிச்சியோ இல்ல இந்த வரலாறை முழுசா நீங்க படித்தீங்களோ, எதுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்தது, இதெல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க சாதியை விட்டு வெளியே வந்து அவ்வளவு ஈஸியா சொல்ல முடியாதுங்க.
ம்.
இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சி சொல்லுங்க, ஏதாவது ஒரு அரசியல் கட்சி சொல்ல முடியுங்களா? திருமாவுக்கு வந்து 6 தொகுதி கொடுக்குறாங்க, 4 தனி தொகுதியும் 2 பொது தொகுதியும் கொடுக்குறாங்க. திருமா வந்து தலித் அமைப்பினோட தலைவர் தானேங்க. 2 பொது தொகுதியில வந்து 2 தலித்தை நிறுத்தல திருமா?
ம்.
அந்த கேள்வி நம்ம வைக்கிறோம்ல. 2 தனி தொகுதியில வந்து நீங்க வந்து பொது தொகுதியிலே நீங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை நீங்க நிறுத்தல. அப்ப திருமாக்கும் தெரியுது இல்லை, இங்க தீர்மானிக்கிறது வந்து சாதின்னு தான் தெரியுது. நீங்க வெட்டு போறாம்போக்குல நீங்க சொல்லிட முடியாது சாதி. இங்க எல்லாமே சாதியால கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இன்னைக்கு நடக்கிற எல்லா விஷயத்துக்கு பின்னாடியும் சாதி இருக்கு. சாதியை நீங்க தவிர்த்துட்டு நீங்க எதுவுமே பண்ண முடியாதுங்க. நீங்க வேணா பேசலாம், நான் விட்டுருங்க அப்படின்னு சொல்லலாம், அவர் மேல இருந்து சொல்லலாம். கீழே களத்துல நீங்க சொல்ற மாதிரி இப்ப சாதியை விட்டுருங்கன்றாங்கல்ல, இன்னைக்கு வந்து அவங்க கீழே இருக்கிற மாவட்ட தலைவர்களையோ
விஜயை யாரும் அப்படி பார்க்கல. அவர் என்ன மதமா ஒரு சாதியா பார்க்கலல்ல.
விஜயை பார்க்கலங்க. நீ உங்களோட கேள்வி வந்து இப்போ வந்து aadhav Arjuna தான். நீங்க நம்ம இந்த சப்ஜெக்ட்குள்ள வந்துருங்க.
ம்.
Aadhav Arjuna தான் நீங்க சொல்றீங்க. Aadhav Arjuna தான் சொல்றதை பத்தி தான் நம்ம கேட்கிறோம். அப்ப இதுக்கு பின்னாடி இது இருக்கான்னு கேக்குறீங்களா? அப்ப Aadhav Arjuna என்ன இருக்குன்னு தான் நம்மளோட கேள்வியே. திடீர்னு துருத்திட்டு ஒரு ஆள் எப்படி வர முடியும்னு கேட்கிறேன். இப்ப நீங்க சொல்ல குடும்பத்தை விட்டு வந்துட்டாரு, அவருக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு, எந்த பின்புலமும் இல்லாம எந்த பணபலம் இல்லாம எப்படி இந்த உயரத்துக்கு அவர் போனாரு?
திறமை இருக்குல்ல.
ஏங்க யாருக்கும் திறமை இல்லைங்க. ஏங்க இன்னைக்கு வந்து அம்பேத்கரிஸ்ட் பெரியாரிஸ்டையும் படிச்சவங்க 1000 பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இல்லாத திறமையா?
ம்.
வேற என்ன திறமை சொல்லுங்க நீங்க?
இப்போ என்ன சொல்ல வரீங்க? அவருக்கு பின்னாடி பாஜகவோ இந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல வரீங்களா? அதான் உங்க பார்வையா?
பின்னாடி பொருளாதார பணபலம் எல்லாமே இருக்கு. அதிகாரத்து வந்து எப்படியாவது கைப்பற்றணுன்ற எண்ணம் இருக்கு. அதுக்கு யார் மேல வேணாலும் சவாரி பண்ணலாங்கன்ற எண்ணம் வந்து Aadhav Arjunaவுக்கு இருக்குன்னு தான் நம்ம சொல்றோம்.
சரி, இப்போ தவெகவுடைய இந்த நிகழ்ச்சி பண்ணுறாங்க, விஜய் அவர்கள் அந்த கூட்டத்திலே பேசுகிறாரு, வண்டி வண்டியாக பணத்தை கொண்டு வந்து இறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி மாணவர்கள்ட்ட பேசுகிறாரு. தேர்தல் வெற்றி அப்படிங்கிறது ஒரு பணம் தான் ரோல் பண்ணுதா?
இப்பைக்கு பணமும் ஒரு காரணமா இருக்கு. அதாவது நம்ம ஒரு 57 தேர்தல் இருக்குன்னு வைங்களேன். 57 தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து பர்மால இருந்து வந்த ஒருத்தருக்கு ஆறுமுகம்ங்கிறவர் வந்து சீட்டு கொடுக்குறாங்க. அவர் பெரும் செல்வந்தர். பணம் மக்கள் கிட்ட எல்லார்ட்டையும் போய் சேருதுங்க. ஆனா அவர் தோத்துறாரு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா மக்கள் வாங்கின பணம் எல்லாமே வந்து ஓட்டு பெட்டியில இருக்கு. அப்படி ஒரு காலம் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து இருந்தது. இந்த திருமங்கலம் ஃபார்முலா நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இதன் பிறகு வந்து பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு சாலை மறியல் பண்ண விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்குறோம். எங்க தொகுதிக்கு பணமே வரலன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து இந்த தேர்தல் வந்து ஒரு திருவிழா மாதிரி பார்க்குறாங்க. இதுவும் ஒரு பங்கு வகிக்குது, பணமும் ஒரு பங்கு வந்து வகிக்குது.
ம். இல்லை, வெற்றி தோல்வியே பணம் தீர்மானிக்குதுங்கிற கருத்து நான் இப்போ சீமானா இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், அல்லது தவெகவாக இருக்கட்டும், ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நீ தேர்தலில் நின்றுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இப்போ ஒரு பார்வை என்ன வைக்கிறாங்கன்னா, பாஜகவுக்கு இல்லாத பணமா, பாஜகவுக்கு இல்லாத இதா, அவங்களால பணம் கொடுத்தாலும் இங்கே வெற்றி பெற முடியல, அப்போ பணம்ங்கிறது தான் இங்கே மெயின் ரோல் பண்ணுதான்னு கேட்குறேன் வெற்றி தோல்வியில்.
சரி, பாஜகவுக்கு இல்லாத பணமான்னு கேட்குறோம் இல்லைங்களா? 2 கோடி ரூபா வந்து nainar nagendran வந்து பறிமுதல் பண்ணாங்கல்ல, அந்த பணம் எதுக்கு தேவைப்பட்டதுங்க?
ம்.
இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு ரோட் ஷோ நீங்க நடத்தணும்னா நீங்க ஆட்களை கூட்டம் வரதுக்கு, கூட்டம் வைக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது இல்ல? நீங்க பணம் தான் அரசியல்ன்றா அது நம்ம வந்து ஆமா முழுசா அப்படின்னு சொல்லிட முடியாதுங்க.
ம்.
பணமும் ஒரு பிளே பண்ணுதுங்கிற மேஜர் ரோல் பிளே பண்ணுது. பணமும் வந்து எல்லாருக்கும் கொடுக்கறது கிடையாது.
ம்.
எங்கெல்லாம் வந்து வீக்கர் செக்ஷன் இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து நமக்கு ஓட்டு போட மாட்டான்னு நினைக்கிறாங்களோ, பணமும் சும்மா கொடுக்கறது கிடையாது. இவங்க போயிட்டு சத்தியம் வாங்குறாங்க, பாலில் சத்தியம் வாங்குறாங்க, வெத்தலை மேல சத்தியம் வாங்குறாங்க, நெத்தியில திலகமிட்டு எனக்கு தான் ஓட்டு போடணுன்றாங்க, கறி விருந்து நடத்துறாங்க, கறி விருந்து நடத்திட்டு சாப்பிட்டா நீ வந்து எனக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்றாங்க, இலைக்கு கீழே காசு வைக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள்ல வந்து பணம் வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. எல்லா மக்களுக்கும் பணம் கொடுக்குறாங்களான்னு கேட்டா அப்படி கிடையாது.
இல்லை, எனக்கு ஒரு ஞாபகம் என்னென்னா, ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னே நான் செய்தித்தாள்களில் பார்த்த ஞாபகம், சென்னையினுடைய வழக்கறிஞர் பார் கவுன்சிலே நான் பணம் கொடுத்ததெல்லாம் கேள்விப்பட்டேன்.
உண்மைதானே? அந்த தேர்தலில் கொடுத்தாங்க தானே பணம். ஏங்க பணம் மட்டும் கிடையாதுங்க, இப்போ பேக் இருக்கு இல்லைங்களா, பேகு, டைரி, இது ஓவர் ரோப்ஸ், இதெல்லாமே கொடுத்தாங்களே.
பார் கவுன்சிலேயே
கொடுத்தாங்க பார் கவுன்சில் அந்த தேர்தலுக்காக. நீங்க நேரடியாக பார் கவுன்சில் சொல்ல போறீங்க.
ஆ.
பார் கவுன்சில் நடந்த தேர்தலில் இதெல்லாம் நடந்தது. அது யாருமே வந்து மறுக்கலாம் முடியாது. வாங்கினவங்களுக்கும் தெரியும், கொடுத்தவங்களுக்கும் தெரியும் யார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. அது உண்மைதானே?
ஆ.
அப்படி கொடுக்காமலாம் கிடையாது. பணமும் ஒரு ரோல் வந்து பிளே பண்ணுதுங்க இந்த தேர்தலில் வந்து பணம் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது.
ம். ஆனால் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அளவுக்கு இருக்குமா?
நிறைய இடத்துல இருந்திருக்குல்ல.
ம்.
ஏன்னா அழகிரி வந்து 20,000 வாக்குகள் தான் நான் வந்து வித்தியாசத்தை ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு போனாங்க. 40,000 வாக்குகள் வித்தியாசத்தை ஜெயிக்கிறாரு அழகிரி. பணம் தான் நாங்கள் வந்து மேஜர் ரோல் வந்து பிளே பண்ணியிருக்கு.
ம்.
ரெண்டாவது காரணிகள், புறக்காரணிகள் நம்ம பார்க்கணும். இந்த அரசு மேல வெறுப்பு இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்து தான் வந்து தீர்மானிக்க முடியும். முழுசா பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிட முடியாதுங்க.
ம்.
ஆனா பணம் இல்லாம எலெக்ஷனை நீங்க வந்து ஜெயிக்க முடியாது.
அது மக்கள்கிட்ட பணம் கொடுக்கறது இல்லாமல் இந்த தேர்தல் செலவினங்களுக்கு ம்.
தேர்தல் செலவுக்கே உங்களுக்கு பணம் தேவைப்படுது இல்லைங்க. இன்னைக்கு விஜய் நடத்தின மாநாடுக்கு எவ்வளவு செலவாயிருக்காங்க?
கோடிக்கணக்கில் ஆயிருக்கும்.
அந்த கோடிக்கணக்கான பணம் எங்கேருந்து வருதுங்க? அவங்க உண்டியல் கொடுக்குறாங்களா எங்கேயாவது? இல்லை லெவி வசூலிக்கிறாங்களா? இல்லை மக்கள்கிட்ட வாங்குறாங்களா? அந்த பணம் யாருடைய பணங்க? இன்னைக்கு திமுக நடத்துற மாநாடு இருக்கு இல்லைங்களா, மதுரையில் நடத்துற மாநாடு எத்தனை கோடி செலவாகுங்க? அந்த பணம் யாருடையது?
ம்.
இல்லை இன்னைக்கு வந்து பாஜக நடத்துற மாநாடுக்கு வந்து பணம் எங்கேருந்து வருதுங்க?
எங்கேருந்து வருது?
எல்லாம் வந்து இடியில இருந்து வந்த பணமும் அது திருப்பி வந்து ரொட்டேஷனுக்காக மக்கள்கிட்ட திருப்பி வந்து கீழே இறங்குறது. இவங்க மக்கள்கிட்ட வந்து பணம் வசூலிச்சு வந்து பண்றாங்களா? தொழிலதிபர்கள் பணம் கொடுக்குறாங்க, குவாரி ஓனர்கள் பணம் கொடுக்குறாங்க.
யாரெல்லாம் தில்லுமுள்ளு பண்றாங்களோ அவங்களாம் அரசியல் கட்சிகளுக்கு பணம் கொடுக்குறாங்க. இதுல அந்த தேர்தல் பத்திரம் மூலியமா வந்து ஒரு புதிய நடைமுறை வந்து பாரத பிரதமர் மோடி வந்து எடுத்துட்டு வந்தாருங்க. அந்த விவரம் யாருக்குமே தெரியாது. நீங்க எவ்வளவு கொடுத்தீங்கன்ற விவரம் கூட யாருக்கும் போய் சேராது. எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம் நீங்க தேர்தல் பத்திரம் மூலியமா. அப்போ லீகலைஸ் ஆக்கியிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சிக்கு பார்ட்டி ஃபண்டுங்கிறது லீகலைஸ். நீங்க எவ்வளவு வேணாலும். இந்தியா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து 25 கோடி ரூபா வந்து dmk கொடுத்துச்சு இல்லைங்களா பார்ட்டி ஃபண்டு. அப்ப பணம் பிரதானமா இருக்கே இங்க, நம்ம அதை மறுக்கவே முடியாது.
ரெண்டு கட்சிகளும் சேர்த்து 25 கோடி.
சேர்த்து 25 கோடி. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 25 கோடிங்க திராவிட கட்சி கொடுக்குதுங்க. அதை நம்ம பார்க்கணும்.
தா பாண்டியன் தான் அதை பற்றி சொல்லுவார். இது அப்போவே இதெல்லாம் பிரச்சனையாகும்னு நாங்கள் சொன்னோன்னே சொல்லுவார்.
அப்போ கம்யூனிஸ்டுகள் மேல வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருந்ததுல 4 வருஷமா ஏன் பேசலன்னா இதனால கூட பேசாம இருக்கலாம். இவங்க பதிலுக்கு கவுண்டர் பண்ணுவாங்கல்ல, எங்க கிட்ட நீங்க காசெல்லாம் வாங்குனீங்களேன்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுவாங்களே இவங்க. அப்ப அமைதியா தானே இருக்கணும். நீங்க எங்க காம்ப்ரமைஸ் ஆகுறீங்களோ அங்க உங்களோட உறுதித்தன்மை போயிடும் இல்லைங்களா?
இப்போது அழகிரியினுடைய கட்சி திரும்புகிறாரா அழகிரி அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு ஒரு உண்மையாகவே தவெகவில் தொடருவாரா அப்படிங்கிற சந்தேகத்தையும் நீங்கள் எழுப்பியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
நம்ம Rahmath & கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 3500 ரூபாய்க்கு sofa, 6500 ரூபாய்க்கு வார்ட்ரோப், 9000 ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சிறுவரிசை காம்போவே 49,500 ரூபாய் தான்.